அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். கோவிலிலே சிறந்த கோவில் எந்த கோவில் என்று நமக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியுங்க. ஆனால் அதை ஒத்துக்கிறதுக்கு தான் நமக்கு மனசு வரமாட்டுது. அதுக்கு இன்னும் நம்ம நிறைய பக்குவப்படணும், அப்படி தானேங்க? இப்போ வருவோம். கோயிலில் மிக சிறந்த கோயில் நம் மனக்கோயில் தாங்க. இறைவன் மனதுக்குள் குடியேறிவிட்டால் அனைத்து உற்சவங்களையும் நாம் அங்கே நிகழ்த்தி விடலாம். ஒரு அன்பர் ஆலய தரிசனத்தில் அலாதியான ஆவல் கொண்டவர். நாள் தவறாமல் ஆலயம் சென்று தரிசனம் செய்வார். புதிய புதிய ஆலயங்களை தேடிச் சென்று தரிசனம் செய்வார். ஏதாவது ஒரு கோயிலை குறித்த சந்தேகம் கேட்க வேண்டும் என்றால் கூட அவரை கேட்டால் போதுமே என்கிற அளவுக்கு அவரின் ஆலய தரிசனம் புகழ் பெற்றது. ஆனால் சமீப நாட்களாக ஆலயங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருப்பது அவருக்கு மிகுந்த மன உளைச்சலை உருவாக்கியது. இது எப்போனா ஒரு அன்பர் என்னிடம் பகிர்ந்தது. எப்போனா அந்த கொரோனா பீரியட் அப்போ. தெய்வ தரிசனம் இல்லாத நாட்கள் எல்லாம் வீண் நாட்களே என்று கருதினார். வாழ்க்கையில் பொருளே இல்லாத போது அவருக்கு தோன்றியது. ஒரு நாள் அவருக்கு தூரத்து உறவினர் ஒருவர் தொலைபேசியில் அழைத்து நலம் விசாரித்தார். அவர் வயதில் பெரியவர். அவரை தன் குருவாகவே அன்பர் கருதுவது உண்டு. எனவே அவரிடம் தன் மன வருத்தத்தை பகிர்ந்து கொண்டார். உடனே அந்த உறவினர் சிரித்து விட்டார். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டார் அந்த அன்பர். தம்பி, தவறாக நினைக்காதே. இந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதனா என நினைத்தேன். பொருள் தேடும் உலகில் அருள் தேடும் உன்னை எண்ணி மகிழ்வோடு பெருமையோடு சிரித்தேன் என்றார் அந்த பெரியவர். என்ன செய்வது? சரி தம்பி, வருத்தப்படாதே. நான் உனக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன். நீ இதுவரை தரிசிக்காத கோயில் ஒன்று உள்ளது. அதை சென்று தரிசித்திருக்கிறாயா என்று கேட்டார். அதை கேட்ட அன்பர் பரபரப்பானார். என்ன, நான் தரிசிக்க முடியாத கோயிலா? சந்தேகமா இருக்கே, விசித்திரமா இருக்கே. நான் எல்லா கோயில்களுக்கும் போயிருக்கேனே. ஆம் தம்பி, நீ தரிசிராத ஒரு கோயில் இருக்கு. அப்படியா? அதை தரிசிக்க வழிகாட்டுங்கள் என்றார் அந்த அன்பர். சில நொடி மௌனத்துக்கு பிறகு, தம்பி, கண்களை மூடிக்கொள், மனதை ஒருமுகப்படுத்து. உன் உள்ளத்து ஒரு கோயில் இருக்கிறது, அதை தரிசி. உன் நினைவை கடந்து உள்ளே போ. அங்கு நீ தரிசிராத பெரும் கோயிலை நீ தரிசிக்கலாம் என்று சொல்லி தன் தொலைபேசியை வைத்துவிட்டார்.
அன்பருக்கு பெரும் மாயக்கதவு திறந்தது போல வெளிச்சம் மனதில் உண்டானது. தான் அதுநாள் வரை கற்ற அனைத்தையும் நிறைவு கூர்ந்தார். உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம், வல்லற் பிறாருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம், கள்ளப்புல ஐந்தும் காலா மணிவிளக்கே என்னும் திருமூலரின் வாக்கு நினைவுக்கு வந்தது. திருமூலர் மட்டுமா? சகல ஞானிகளும் காட்டிய பாதையல்லவா அது? அன்பருக்கு பூசலார் நாயனாரின் திருக்கதை நினைவுக்கு வந்தது. மன்னர் கட்டிய கற்கோயிலில் குடிபுகும் முன்னர் பூசலார் தான் கட்டிய மனக்கோவிலில் அல்லவா இறைவன் எழுந்தருளினார். அன்று மன்னரும் மற்றவரும் வியந்தல்லவா போயினர். பெரும் பொருள் செலவில் எழுப்பிய கோயிலை விட மனக்கோயிலுக்கு அல்லவா ஈசன் முக்கியத்துவம் கொடுத்தார். இறைவன் மனதுக்குள் குடியேறிவிட்டால் அனைத்து உற்சவங்களும் நாம் அங்கே நிகழ்த்திவிடலாம் அல்லவா? இறைவன் பிரபஞ்ச வடிவமானவன். பிரபஞ்சம் பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்களும் நம் உடலிலும் மனதிலும் அடக்கம். கோயிலும் குளங்களும் கும்பிடும் குளமாறே, கோயிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே என்ற சிவாக்கியரின் வாக்கு எவ்வளவு சத்தியமான வாக்கு. மனதுள் எழுந்தருளும் இறைவன் பிரம்மாண்டமானவன். அவனுக்கு நித்திய ஆராதனைகளையும் இந்த இயற்கை செய்து வருகிறது. அதைத்தான் பொய்கையாழ்வார் சொல்கிறார். வையந்தகிழியா வார்க்கடலே நெய்யாகி வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராளி அடியேனுக்கு சூடினன் சொன்ன மாலை இடராளி நீங்குவனே என்று பாடினார். அதாவது இந்த உலகமே அகல், உலகில் மூன்றில் ஒரு பங்கான கடலே நெய், அதில் ஏற்றப்படும் சுடரே கதிரவன். இவ்வளவு பெரிய விளக்கில் ஆரத்தியை தினமும் இயற்கை பிரபஞ்ச வடிவமான பரமனுக்கு காட்டி வருகிறது. இதில் ஒரு நாளும் குறை தோன்றப் போவதில்லை. அப்படி இருக்க காணும் பொருளெல்லாம் கடவுளை காண கற்றுக்கொண்டு விட்டால் என்ன குறை நமக்கு? தெள்ளத் தெளிந்தவனுக்கு சீவனே சிவன். எல்லாம் சில காலம் என்று சொல்லியிருக்கிறார்கள் நம் ஞானிகள். அப்படி இந்த காலமும் விரைவில் கடந்து போகும். மீண்டும் ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் செய்யும் காலமும் வரும். அதுவரை மனக்கோயிலிலே நித்திய உற்சவங்களை நடத்திட முடிவு செய்துவிட்டார் அந்த அன்பர். இப்படி நமக்கு வழிகாட்ட ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நடையில் நமக்கு குருமார்கள் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் சொல்வதை நாம் பிடித்து கொண்டால் வாழ்வில் என்றுமே சுகம்தாங்க. மனதில் கோயிலை கட்டுவோம், அதுதான் உண்மை. அந்த மனக்கோயிலில் இறைவனை நாம் பூசித்து வருவோம். அதைவிட ஒரு நிம்மதியான இடம் எதுவாக இருக்க முடியும்? இறைவனை நம் மனதிற்குள் வைத்துவிட்டால் ஏது கவலை நமக்கு? என்றுமே மகிழ்ச்சியே, சந்தோஷமே, ஆனந்தமே.
மனதில் நாம் கோயில் கட்டி இறைவனை பூசிப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.